சொல்லு ஜோதி ஏய் பிரச்சாந்த இங்கு ரா இந்த சந்தோஸ் செல்லாய் வா பேசலா excuse me நான் போன் பண்ணிக்டுமா अश्यो ஹலோ யார் பேசுறீங்க நான் நான் ஜோதி பேசுகிறேன் எந்த ஜோதிமா ராதிகா ஃப்ரெண்ட் மார்னிங் வந்தல்ல கொஞ்சம் ஹலோ

நீங்க அவனை பிளான் பண்ணி அடிச்சு அனுப்பி இருக்கீங்க அதான் டாடி என்னால தாங்க முடியல அவரோட செய்யலமா சும்மா இருங்க டாடி நேத்து நடந்த விஷயம் எனக்கு தெரியும் பாவம் டாடி அவ நீங்க என்னால ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கலாம் ஆனா அவ பல வகையில பாதிக்கப்பட்டிருக்கான் அவனை போய் ரத்தம் வர மாதிரி அடிச்சிருக்கீங்களே சாரிமா ஐ எம் வெரி சாரி யம்மா நீ எப்பமா எல்லாம் பேசக்கட்டீட நான் என்ன வரணும்னு சொல்றே டாடி நாளைக்கு பிரியන්තன் நம்ம வீட்டுக்கு வருவாங்க வாய்க்க வந்த மாதிரி பேசாதீங்க அனுப்புங்க இதான் டாடி நான் உங்ககிட்ட வாயை போறேன் இது உனக்கு சரின்னு படுதா சரின்னு பட்டதுனாலதான் அவனை நான் இங்க வர சொன்னதே உங்க கிட்ட ஓப்பனா கேட்டதே டாடி அவன் உன்ன வந்து பாக்குறதுல உனக்கு சந்தோஷமா வரட்டுமா அவ தேங்க்ஸ் டாடி Good morning, oh. Uncle Zadika. 啊！对。 சிப்டிடா இருக்க சொல்லுடா சொல்லுடா பிரஷாந்த் நீ வேதனை படக்கூடாது இதையே நெனச்சு நீ உன் லைப் பாயல் பண்ணிக்க பாக்குற பாரு உன்னோட காதல் எனக்கு புரியாது நினச்சி இதுல செய்யறிய பிரஷாந்த் உன்ன விட உன்ன அதிகமா காதலிச்சவ நான் தான்டா இனிக்கு உன்னை இங்க வர சொன்னேன் உன்கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்க முடிவு என்ன முடிவு எடுக்கா எனக்காக ஒரு உயிர் இருக்குன்னா அது நீ தான்டா அதுல உனக்கும் சரி எனக்கும் சரி எந்த வித சந்தேகமும் இல்ல ஏன்னா நான் சொன்னதை கேட்டுதா நீ சென்னைக்கு போனேன் நீ அங்க இருந்தாலும் உன் மூச்சு பேச்சு எல்லாமே என்ன சுத்திதான்

ஜோதிக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல இது அவளுக்கு தெரியாது இது முழுக்க முழுக்க என்னோட விருப்பம் மட்டும் தான் ராதிகா என்ன சொல்ற தெரியுமா நீ நானும் மேரேஜ் பண்ணிக்கலாமா இல்லன்னா செத்துருவாளா ஏ பிரசாந்த் சும்மா கத்தாத உனக்கு ஏத்த பொண்ணு ஜோதி தான் அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல சந்தோஷம் தான் ஏன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம் நீ நினைச்சினா அது உண்மைனா நீ அவளை மேரேஜ் பண்ணிக்கணும் அதுக்கு எனக்கு பதில் சொல்லு ஏ ராதிகா என்ன ராதிகா நீ விளையாட்டா பேசிட்டு

உங்க ரெண்டு பேரையும் இப்படியும் சில இருக்கிறது உண்மைன்னு எனக்கு இப்பதான் புரியுது கதையில படிச்சிருக்கேன் இந்த மாதிரி காதல ஆனா நேர்ல பார்த்தது தான் உங்களோட நான் சம்மந்தப்பட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரஷாந்த்

இப்ப என்னால மேரேஜ் பண்ணிக்க முடியாது முடியாது இல்ல அப்ப இதுக்கு இங்க வந்த இத சொல்றதுக்கு நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லையே ஜோதி கிட்ட சொல்லி இல்லனா ஒரு கால் பண்ணி ரொம்ப நல்ல பதிலை சொல்லியிருக்கேன் ஆமா சொல்றது நீ நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன் அது வந்து பிரசாந்த் ஆண்டவம் எனக்கு குடுக்கிற கணக்கை மட்டும் எப்பவுமே தப்பு தப்பா எனக்காக நீ நினச்சிட்டு அதுவும் இல்லை நினைச்சு பாத்தியா என்னால இப்போ இதை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது இல்ல

நான் சொல்றதை கேட்டு அவளை நீ உன் லைஃப் பார்ட்னர் ஆக்கிக்க அதை நான் பார்க்கணும் என்ன சொல்ற ஜோதி இவங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தனியா பேசணும் மறக்க முடியாது அதே மாதிரிதான் நீ இப்ப தரப்புற கடைசி முத்தமோ, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதுடா ப்ளீஸ் கடைசியா ஒரே ஒரு முத்தம் தாடா பொண்ணு கொஞ்சம் கூப்பிடுங்க இங்க வாமா டேபிள் மேல இருக்கிற பாக்ஸ் ஓப்பன் பண்ண பிரசாந்த் அதை எடுத்து ஜோதி போட்டு விடு. நீ எனக்காக செஞ்ச உதவிய என்னால இந்த ஜென்மம் இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க முடியாது முதல்ல என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்ல நான் ரொம்ப சுயநலவாதி என்னோட காதலுக்காக உன்னை பயன்படுத்திக்கிட்டது நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு வேதனையா இருக்கு பிரசாந்த் ஒரு தடவை ஒருத்தர் கிட்ட வர்றதுதான் காதல் அது உன்கிட்ட எனக்கு வந்துருச்சு நீ ஏத்துக்கினாலும் உன்னை நினைச்சிட்டு இருக்கிற உரிமை எனக்கு இருக்கு இந்த உலகத்துல உன்னை நினைச்சிட்டு இன்னொரு பொண்ணு இருக்கிறத நீ மறந்துடாத